ஓம் சாய்ராம். நல்லதே நினைத்து நல்லதே செய்தால் நல்லதே நடக்கும். என் அன்பு குழந்தையே, உன் செவிகளில் தேனாய் பாய நற்செய்திகள் வந்து கொண்டு இருக்கின்றது. உன்னுடைய வாழ்க்கையை என்னை நம்பி ஒப்படைத்திருக்கின்றாய். அதை நல்லபடியாக கொண்டு செல்ல வேண்டிய பொறுப்பு எனக்கு இருக்கின்றது. என்னை நம்பிய உனக்கு உன் சோதனை காலத்தை எல்லாம் முடித்து வைத்து நீ என்னிடம் எதிர்பார்த்து கேட்டதை கொடுக்க வந்திருக்கின்றேன். இப்பொழுது நீ சந்தித்து கொண்டிருக்கும் இக்கட்டான சூழ்நிலையிலிருந்து உன்னை விடுவித்து உன் வாழ்விற்கு சமாதானத்தை கொடுக்கக்கூடிய, அமைதியை கொடுக்கக்கூடிய நிகழ்வுகளை நடத்தி தர உன் வாழ்க்கையை தேர்ந்தெடுத்து நான் வந்திருக்கின்றேன். நம்பிக்கையை இழக்கக்கூடிய தருணங்களில் உனக்கு நம்பிக்கையை கொடுக்கும்படி நிகழ்வுகளை நான் நடத்தியும் காட்டுவேன். உன்னுடைய வாழ்க்கையில் நீ கொண்டிருக்கும் அவநம்பிக்கையை வேரோடு பிடுங்கி எறிவேன். இதை கேட்கும் நொடியில் உன் வாழ்விற்கான இன்பங்களை அடுக்கடுக்காக அமைத்தும் கொடுப்பேன். புத்தம் புது வாழ்க்கையை சந்தோஷமாக ஆனந்தமாக நீ வாழப் போகின்றாய். மாற்றங்கள் எல்லாம் அதிரடியாக உன் வாழ்வில் இனி வரும். எங்கே அப்பா நான் கேட்டது நடக்கின்றது? ஒன்றுமே இன்னும் நடந்த பாடு இல்லையே. என்னுடைய வாழ்க்கையில் சந்தோஷம் வரும் வரும் என்று சொல்கின்றீர்கள், நல்ல செய்தி வரும் என்று சொல்கின்றீர்கள். ஒன்றும் வந்த பாடு இல்லை, நடந்த பாடு இல்லை என்று எதிர்மறையாக எப்பொழுதும் எண்ணாதே. நான் சொல்லி இருக்கின்றேன், எல்லாம் நல்லதும் நம்மை வந்து சேரும் என்று நேர்மறையாக சிந்திக்க பழக வேண்டும். சிந்தனை நேர்மறையானதாக இருக்கும் பொழுதுதான் உன்னுடைய வாழ்க்கையும் நேர்மறையானதாக மாறும். இதை ஒவ்வொரு நொடியும் நீ கடைபிடிக்க வேண்டும். எல்லா நொடியும் உன்னுடைய வாழ்விற்கான நேர்மறையானதாக மாறினால் நடக்கக்கூடிய எல்லா நிகழ்வுகளும் ஒரு வரிசையை பெறும். இடைவிடாமல் நீ என்னை தியானிக்க பழகு. இடைவிடாமல் என்னுடைய நாமத்தை மனதிற்குள் சொல்லிக்கொண்டே இரு. நீ பயப்படுகின்ற அளவிற்கு எதுவும் இங்கு முடிந்து போய்விடவில்லை. உன்னுடைய வாழ்க்கையில் இன்பம் இனி ஆரம்பமாகும். உன்னுடைய எண்ணங்களை பற்றி நான் அறிவேன். அதில் என்னவெல்லாம் இருக்கின்றது என்றும் நான் தெரிந்திருக்கின்றேன். உன்னுடைய பெரும்பாலான தோல்விகளுக்கு முக்கிய காரணம் உன்னுடைய மனதில் இருந்த தயக்கம்தான். அதுதான் உனக்கு கிடைக்க வேண்டிய பல விஷயங்களை பல நேரங்களில் உனக்கு கிடைக்காமல் செய்தும் இருக்கின்றது. தயக்கத்தோடேயே ஒரு சில விஷயங்களை செய்வதால் தான் தடுமாற்றம் ஏற்படுகின்றது. தயக்கம் இருக்கின்ற இடத்தில் தெளிவும் மன உறுதியும் தைரியமும் துணிச்சலும் இருக்க வேண்டும். இவை இருந்தால் உன் வாழ்வானது மிகப்பெரிய பலன்களை எல்லாம் மிக கூடிய விரைவிலேயே காணும்.
நான் கொடுக்க நினைப்பதை யாராலும் தடுத்துவிட முடியாது. உன் வாழ்க்கையில் நல்லதை நான் நடத்தி கொடுக்க வந்திருக்கின்றேன். திரும்ப திரும்ப நீ ஒரு விஷயத்தை பற்றியே நினைத்து கொண்டிருக்கின்றாய். அது கிடைக்க வேண்டும் என்று மனதிற்குள் போராடி கொண்டிருக்கின்றாய். கிடைக்குமா கிடைக்காதா என்று குழப்பத்திலேயும் இருக்கின்றாய். குழப்பங்களையெல்லாம் விட்டுவிட்டு உன் மனதிற்குள் எதனால் அது கிடைக்க வேண்டும், கிடைத்தால் அது உனக்கு எந்த விஷயத்தில் சந்தோஷத்தை கொடுக்கும் என்று கற்பனை செய். உன்னுடைய கற்பனைகளை நிஜமாக்க உன்னுடைய செயல்கள் முன்வரும். உன்னுடைய எண்ணங்களில் உன்னுடைய விருப்பம் எந்த அளவிற்கு இருக்கின்றதோ அந்த அளவிற்கு உன்னுடைய முயற்சிகளில் நீ ஈடுபடவும் தொடங்குவாய். என் அன்பு குழந்தையே, சிந்தனையில் தெளிவை வை. நீ செய்யக்கூடிய செயல்களில் முழு ஈடுபாட்டை வை. உனக்கு கிடைக்க வேண்டியது நிச்சயம் கிடைக்கும். உன்னுடைய எண்ணங்கள் எல்லாம் ஈடேறும். உன்னுடைய மனம் விரும்பியதை நீ பெற்றே தீருவாய். உன்னுடைய மனம் திடமாக இருக்கும் பொழுது பிறரை பற்றிய நினைவுகள் எதுவும் உன் மனதை பலவீனமாக்காமல் பார்த்துக்கொள். உன்னுடைய வாழ்விற்கு எது சந்தோஷத்தை தருகின்றதோ, மனதிற்கு பலத்தை தருகின்றதோ அதை மட்டும் உன் அருகில் வைக்க பழகு. எதிர்மறையானவர்களை நீ உன்னுடைய வாழ்க்கையில் இருந்து சற்று தள்ளி வைக்க பழகு. எதிர்மறையானவர்களுடைய பேச்சுகளை எல்லாம் உன்னுடைய சிந்தனை வரை நீ கொண்டு செல்லக்கூடாது. காதில் வாங்கிய அக்கணமேயே அதை வெளியில் விட்டுவிட வேண்டும். உன்னுடைய மனதிற்குள் என்னுடைய சிந்தனையை வை. உன் வாழ்வில் நல்லது நடக்கும். நல்லது நடந்தே தீரும்.